ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு ஒன்பது மணிக்கு இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு கன்னி மூலையில் வையுங்கள். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது காணாமல் போய்விடும் அப்படின்னு நம்ம தம்ப்லைன் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா? அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றியும், அது வைப்பதினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்ட சூழ்நிலைகளில் நம்ம கடன் வாங்கி குடும்பம் நடத்தக்கூடிய நிறைய குடும்பங்கள் அந்த கடனால் நிறைய கஷ்டப்பட்டுட்டு வருகிறார்கள். அப்படி கடன் தீர்வதற்கு நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நிறைய பரிகாரங்களை பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கும் நம்ம கடன் தீர்வதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே செய்யலாம். இதை வந்து நாம் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அவர்கள் கூட செய்யலாம். இதை நம்ம பூஜை அறையில் செய்ய போகிறது கிடையாது. அதனால் இதை நான்வெஜ் சாப்பிட்ருந்தா செய்யலாமா, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோம் நாங்கள் செய்யலாமா, இப்படி பல கேள்விகள் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் எல்லாருமே இதை செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் செய்து கொள்ளலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் தாராளமாக இதை நாம செய்யலாம். இதுல ஒரு மந்திர சொற்களோ வேற எதுவுமே கிடையாது. அதனால நம்பிக்கை இருக்கிறவர்கள் அனைவருமே இதை செய்யலாம். எல்லா மதத்தினரும் கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும். எப்பவுமே ஹோரை அறிந்து செயல்படுபவனை யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படின்னு ஒரு பழமொழிகளை இருக்கிறது. அதனால நம்ம ஒவ்வொரு ஹோரைக்கும் ஒவ்வொரு நன்மைகள் இருக்கிறது. இந்த செவ்வாய் ஹோரையில பார்த்தீங்கன்னா கடன் தீர்ப்பதற்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கிறது. நம்மளுடைய பதிவிலேயே அதை நிறைய பார்த்திருக்கிறோம். இன்றைய பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதை நீங்க செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் விலகும், கண் திருஷ்டிகள், கண் ஓம்பல்கள் இது எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. சரி, செவ்வாய் ஹோரை நேரம் என்னன்னு பாத்திரலாங்களா? காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த ஓரை இந்த நேரத்துல வந்து நம்மளுக்கு செவ்வாய் ஹோரை நேரம் வரும். ஆனால் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த செவ்வாய் ஹோரை நேரம் வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் செய்வதற்கு. இப்போ காலையிலேயோ மதியமோ நாம் சொல்லும்போது நிறைய பெண்கள் இன்றைய காலகட்டத்தில் வேலைக்கு போகிறாங்க, அவங்களால செய்ய முடியாது. ஆக எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான ஒரு நேரமாக இருக்கும். நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது உங்களுடைய வேலைகள் அனைத்தையுமே முடிச்சிட்டு இந்த எளிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் தூங்கிக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் புதிதாக உப்பு பாக்கெட் வாங்கி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன் அப்படின்னா நாம் கடன் தீர்வதற்குத்தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம் இல்லைங்களா? அப்போ நாம் ஏற்கனவே சமையலுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிற கல் உப்பை எடுக்கக்கூடாது. புதிதாக ஒரு கல் உப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அதை அந்த பவுலில் வந்து ஃபுல்லாக நிரப்பிக்கோங்க அந்த கல்லுப்பு. அதே மாதிரி மிளகு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இதை ஏன் நம்ம ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நினைத்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம். வேற மதத்தினர் இப்போ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கடவுளை நீங்கள் நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்படி ஆறு மிளகு எடுத்து அந்த பவுலில் உப்பு மேலே ஒன்று ஒன்றா சுற்றி வச்சுக்கோங்க. ரவுண்டாக நம்ம ஒன்று ஒன்றா ஒவ்வொரு மிளகா வச்சு அந்த ஆறையும் வச்சுட்டு இந்த கண்ணாடி பவுலை எடுத்துகிட்டு போய் அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி மூலையில் வச்சுருங்க. அது பெட்ரூமாக இருக்கலாம், ஹாலில் எங்கே வேணாலும் இருக்கலாம். அந்த ரூமில் எது கன்னி மூலையோ அந்த ரூம் அந்த மூலையில் நீங்கள் வச்சிடலாம். இப்போ கன்னி மூலையில் நாங்கள் பீரோ வச்சுருக்குறோங்க, பீரோவுக்கு அடியில் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அந்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே விட்டுடுங்க. இதை எப்போ மாற்றணும் அப்படின்னா, இதை இன்னொரு மறுபடியும் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை வரும் பார்த்தீங்களா, அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் மறுபடியும் இதை வந்து கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகிற நீர்களிலேயோ நீங்கள் விட்டுட்டு இதே மாதிரி மறுபடியும் நீங்கள் செய்து வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது நம்முடைய வீடுகளில் எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். முதல்ல நம்ம வீட்டில் ஏதாவது கண்ணோம்பல், கண் திருஷ்டிகள், வாஸ்து பிரச்சனைகள் இது எல்லாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இந்த கல் உப்பும் நம்ம மிளகும் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த கண்ணாடி பவுலில் ஏன் நம்ம வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கண்ணாடிக்கு கெட்ட சக்திகளை அப்சர்வ் பண்ணுகிற தன்மை அதிகமாக இருக்கிறது. அதனால தான் இந்த கண்ணாடி பவுலில் வச்சுக்கிறோம். கல் உப்பை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, நம்மளுடைய பதிவுகள்லேயே நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த கல் உப்பு மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்டவை. அதனால் இந்த கல்லுப்பை வைத்து நாம் என்ன பரிகாரம் செய்தாலும் அது நிச்சயமாக நம்மளுக்கு நல்ல பலன்களை அளிக்கக்கூடியது. அதற்கப்புறம் மிளகு.
மிளகு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நான் எடுக்க சொல்லியிருக்கிறேன். ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணோம்பல், கண் திருஷ்டிகளை விளக்கும், எதிர்மறை ஆற்றல்களை நீக்கும் இவ்வளவு அற்புதமான சக்தி கொண்டவை. நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதெல்லாம் போயிட்டாலே போயிருச்சுனாலே நம்மளுக்கு நல்லது திரும்ப வந்துடும் இல்லைங்களா? ஆக உங்களுக்கு பணத்தையும் வருமானத்தையும் இரண்டு மடங்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இதன் மூலமாக நீங்க உங்களுடைய கடன்களை திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தும். ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பா கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு கண்ணாடி பவுல்ல கல்லுப்பை நிரப்புறோம். ஆறு மிளகு எடுத்து நம்ம அந்த கல்லுப்பு மேலே வைக்கிறோம். வச்சுட்டு இதை வந்து உங்கள் வீட்டின் கன்னி மூலை மூலையில் வச்சிடுங்க. ஒரு வாரம் அப்படியே வச்சிருங்க. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அதை ஓடுகிற நீர்களிலேயோ இல்லை உங்கள் வீட்டு சிங்க்லேயோ கரைச்சி விட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டு கன்னி மூலையில் நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரக்கூடியது. நிச்சயமாக எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.